போன பதிவுல கங்கை சாந்தனு கிட்டேயே தேவரதனை திரும்ப ஒப்படைச்சதை பார்த்தோம். தேவரதன் பீஷ்மராக உருவெடுப்பதையும் தனக்கு உரிமையான ராஜ்யத்தை விட்டு கொடுப்பதையும் இந்த பகுதியில பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை சேடி நாட்டின் அரசரான உபரிசரா காட்டுக்குள்ள சென்று தொடர்ந்து வார கணக்குல தங்கி வேட்டையாடினாரு. அப்போ காட்டுல வசிச்சு வந்த மீனவ பெண் மூலமா இரட்டை குழந்தைகளுக்கு தந்தையும் ஆனாரு. மத்ஸ்யராஜா, மத்ஸ்யகாந்தி என இருவருக்கும் பெயரிடப்பட்டுச்சு. ஆண் குழந்தைய தன்னோட எடுத்துக்கிட்டு கிளம்பினாரு உபரிசரா. மீனவ மக்கள்கிட்டயே வளர்ந்த பெண் குழந்தைய மத்ஸ்யகாந்தி என்று மக்கள் அழைக்க துவங்கினாங்க. இந்த பெயருக்கு மீன் வாசம் என்ற பொருளும் உண்டு. நாட்கள் உருண்டோட மத்ஸ்யகாந்தி இரவோட அடர் வண்ணம் கொண்ட பெண்ணா மீனவர்களின் தலைவனான தாசாவின் வீட்டுல வளர்ந்து வந்தா. ஒரு சமயம் அறிவாற்றல்ல சிறந்தவராகவும் தன்னை உணர்ந்திருந்தவருமான பராசரரின் ஆசிரமம் தாக்குதலுக்கு உள்ளாச்சு. அங்க இருந்து கால்கள்ல மோசமான காயத்தோட தப்பிய பராசரர் பெரும் முயற்சிக்கு பிறகு மீனவ மக்கள் வாழ்ந்த சிறிய தீவின் கரையை வந்து சேர்ந்தாரு. அவரது நிலையை பார்த்த மீனவ மக்கள் அவரை தங்கள் இருப்பிடத்துக்கு அழைத்து சென்று மத்ஸ்யகாந்தியின் மேற்பார்வையில கவனிச்சு கொள்ள துவங்கினாங்க. பேரறிவும் ஞானமும் நிறைந்த மாமனிதராக திகழ்ந்த பராசரரின் மீது இயல்பாகவே மத்ஸ்யகாந்தி ஈர்க்கப்பட்டா. தன்னுடன் பிறந்த சகோதரன் அரண்மனையிலையும் தான் இங்கே மீனவ பகுதியிலும் வாழ்கிறோமே என எப்போதும் தனக்குள்ளேயே போராடி கொண்டிருந்த மத்ஸ்யகாந்தி இந்த முனிவருடன் இணைந்திருப்பதன் மூலம் தனக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் என நினைச்சா. நதியின் மத்தியில் ஏற்பட்டிருந்த சிறிய தீவில் வசித்த அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. தீவுல பிறந்ததுனால குழந்தைய துவைபயனா என்றும் கருமையான உடலமைப்போட இருந்ததுனால கிருஷ்ணா என்றும் அழைச்சாங்க. கிருஷ்ண துவைபானா என மக்களால அன்று அழைக்கப்பட்டவர் பிற்காலத்துல வேதங்களை தொகுத்ததால வேத வியாசகர் எனவும் அழைக்கப்பட்டலானார். மகாபாரதத்தை கதை வடிவில சொன்னவரும் இவரும் தான் சொல்லலாம். குழந்தையா இருந்த கிருஷ்ண துவைபயனாவை தன்னோட அழைச்சிக்கிட்டு பராசரர் கிளம்பினாரு. மத்ஸ்யகாந்திய பெரிய முன்னாடி மீன்வாசம் மத்ஸ்யகாந்தியை விட்டு விலகி நறுமணம் கமழும் வரத்தை அழிச்சாரு. இதனால அதுவரை மனிதர்கள் யாருமே சுவாசித்திருக்காத தெய்வீக நறுமணம் மத்ஸ்யகாந்தியை வந்து சேர்ந்துச்சு. இந்த உலகிலேயே இல்லாத ஒரு மலரின் நறுமணம் கொண்டவளாக மாறினா மத்ஸ்யகாந்தி. இந்த சிறப்பு வாய்ந்த நறுமணத்தினால உண்மையில் நறுமணம் சத்தியவதி என மக்கள் அழைக்கவும் துவங்கினாங்க. இது அவர் பால் அனைவரையும் இழுத்துச்சு. ஒரு நாள் சத்தியவதியை பார்த்த சாந்தனு காதல்ல விழறான். சத்தியவதியின் தந்தையை சந்தித்து தனக்கு திருமணம் செய்து வைக்க கேட்கறான். மீனவர்களின் தலைவனான தன்னளவுல ஒரு சிற்றரசனாக தாசா இருந்தாலும் சக்கரவர்த்தியான சாந்தனு தனது வளர்ப்பு மகளை மணமுடிக்க கெஞ்சுவதை கவனித்த தாசா இதை சாதகமா பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறான். நான் என் மகளை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்க வேண்டும்னா நீங்க அவளது குழந்தைகளை குரு வம்சத்தின் வாரிசாக முடிசூட்ட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறான். இதற்கு வாய்ப்பு இல்லை. நான் ஏற்கனவே என் மகனுக்கு பட்டமளித்து விட்டேன். ஒரு குரு சாம்ராஜ்யத்துக்கு ஏற்ற சிறந்த அரசன் தேவரதனே என்றான் சாந்தனு. மீள முடியா காதல்ல விழுந்துவிட்ட அரசனோட நிலையை ஏற்கனவே கவனித்து விட்ட மீனவன் தந்திரமா, அப்படியானா நீ என் மகளை மறந்து விட வேண்டியதுதான் என்றான். தாசாவிடம் சாந்தனுவின் கெஞ்சல் அதிகரித்தது. சாந்தனுவின் கெஞ்சல் அதிகரிக்க அதிகரிக்க தன் வலையில் சாந்தனு நன்றாக சிக்கிக் கொண்டதை உணர்கிறான் தாசா. தானாகவே வந்து சிக்கிக்கொண்ட பெருத்த மீன் வெளியேற முடியாதவாறு வலைய இறுக்க துவங்கினா. இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் மகள் உன் மனைவியாக வேண்டுமானால் அவளது வாரிசுகள் நாடாள வேண்டும். உன்னால இது முடியாவிட்டா திரும்பி சென்று உன் அரண்மனையில சந்தோஷமா இருந்து கொள் என்றான். அரண்மனைக்கு திரும்பிய சாந்தனு மீண்டும் சோகத்துல மூழ்கினான். சத்தியவதிய தன்னோட மனசுல இருந்து விளக்க முடியாம தவிச்சான். தன்னோட தேசத்தின் மீதோ வேறு எதன் மீதோ கவனம் செலுத்த முடியாதவாறு சத்தியவதியோட நறுமணம் சாந்தனுவின் மீது தொடர்ந்து படையெடுத்துச்சு. தன்னோட தந்தையின் நிலையை கவனித்த தேவரதன், தேசத்துல எல்லாமே குறைவர சரியாகத்தானே இருக்கு, உங்களுக்கு மட்டும் என்ன நடந்துச்சு என்று கேட்டான். தன் மகனிடம் உண்மையை சொல்ல முடியாம எதுவும் இல்லை என்று தலையாட்டிவிட்டு அவமானத்துல தலைகுனிந்து அமர்ந்தான் சாந்தனு. கடமை தவறாத மகனாக சாந்தனுவை வேட்டையாட அழைத்து சென்ற தேர்ப்பாகனை தேடிக்கொண்டு சென்றான் தேவரதன். வேட்டைக்கு சென்றதிலிருந்து என்னோட தந்தை முன் போல இல்லை, என்ன நடந்தது தெரியுமா என்று கேட்டான். எனக்கும் முழுசா தெரியாது. மீனவ தலைவனின் வீட்டிற்கு நான் தான் அழைத்து சென்றேன். பேரரசராக உற்சாகமும் அன்பும் ததும்ப உள்ளே சென்றார். ஆனா வெளியே வரும்போது பேயறைந்த முகத்தோட வந்தார் என்றான் தேர்ப்பாகன். நடந்ததை தெரிந்து கொள்ள நேரா மீனவ தலைவனோட வீட்டுக்கு செல்கிறான் தேவரதன். அங்க தாசா, அவர் என் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். அவர்களது வாரிசுகள் நாடாள வேண்டும் என்பது மட்டுமே என்னோட நிபந்தனை. இந்த எளிமையான நிபந்தனைய நிறைவேற்ற தடையாக நீ தான் குறுக்க நிற்கிற என்றான் தேவரதன். இது ஒரு பிரச்சனையே இல்லை. நான் அரசனாக தேவையில்லை. எப்போதும் நான் அரச பதவியில் அமரமாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். சத்தியவதியின் குழந்தைகளை அரசாளட்டும் என்றான். மீனவன் சிரிச்சுக்கிட்டே, இப்போது இளைஞனாக இருக்கும் துணிச்சல்ல நீ இப்படி பேசுற. ஆனா நாளைக்கு உனக்கு பிள்ளைகள் பிறந்தா அவர்கள் அரியணைக்காக சண்டையிடுவார்கள் என்றான். சத்தியவதியின் குழந்தைகள் அரசனாக முடிசூடும் உரிமையை பெறுவதற்காக நான் என் வாழ்நாளில் திருமணம் செய்து குழந்தைக்கு தந்தையாக மாட்டேன் என்றான் தேவரதன். தனது மதிய உணவை உண்டு கொண்டிருந்த மீனவன் தன் முன் உணவாக இருந்த மீனில் இருந்த முட்களை கவனமாக நீக்கியபடியே சற்றே தலையை உயர்த்தி, இளைஞனே, நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நான் பாராட்டுறேன். ஆனா வாழ்க்கை நிகழும் முறை பற்றி உனக்கு இன்னும் தெரியல. நீ திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்தாலும் உனக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இருக்கிறதே என்றான். அப்போதுதான் தேவரதன் தன் ஆண்மையை தானே நீக்கிக் கொள்ளும் சபதத்தை எடுக்கிறான். எனக்கு குழந்தைகளை பிறக்க மாட்டார்கள்.
இப்போது முதல் நான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதவன் ஆகிறேன். இது உங்களுக்கு திருப்தியானதாக இருக்கிறதா என்றார். இறுதியில் மீனவன் சம்மதிக்கிறான். மக்கள் அனைவரும் ஒரு ஆண் தனக்கு தானே செய்து கொள்ளக்கூடிய கடுமையான செயல் இதுவே என்றனர். யாருடைய கட்டாயமும் இன்றி தனக்குத்தானே மிக மிக கடுமையாக நடந்து கொண்டதால் அப்போது சாந்தனுக்கும் சத்யவதிக்கும் திருமணம் நடக்கிறதையும் குரு வம்சத்தோட வருங்காலத்திற்காக எதிர்பாராத ஒரு சூழ்நிலையை பீஷ்மர் உருவாக்குறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து மகாபாரத கதைகளை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இந்த பதிவுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. யயாதி தனது மகனோட இளமையை கேட்டு வாங்கியது போலவே சாந்தனுவும் தன்னோட மகனின் வாழ்க்கையில விளையாடுறாரு. சத்யவதி சாந்தனுவுக்கு 2 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. முதல் பிள்ளை சித்ராங்கதன், இரண்டாவது பிள்ளை விசித்திர வீரியன். கோபக்கார இளைஞனாக வளரும் சித்ராங்கதன் ஒரு நாள் காட்டுக்குள்ள போறாரு. அங்க ஒரு கந்தர்வனை சந்திக்கிறாரு. வேற எங்கிருந்தோ அபாரமான திறமைகளோட வந்த கந்தர்வனின் பெயரும் சித்ராங்கதன் தான். கந்தர்வன் இந்த இளைஞனை பார்த்து நீ யார் என்று கேட்டாரு. அதற்கு நான் சித்ராங்கதன் என்று பெருமையுடன் சொல்கிறான் இளவரசன். கேட்டதும் சிரிக்கும் கந்தர்வன், சித்ராங்கதன் என்று சொல்லிக்கொள்ள என்ன தைரியம் உனக்கு? என்னோட பெயர் தான் சித்ராங்கதன். இந்த பெயரை வைத்துக்கொள்ள உனக்கு தகுதி இல்லை. மரியாதையாக உன் பெயரை மாற்றிக்கொள் என்றான். என்ன துணிச்சல் உனக்கு? என் தந்தை எனக்கு வைத்த பெயர் இது. எனவே நான் தான் சித்ராங்கதன். என்னுடன் போருக்கு வா, நீண்ட நாள் உயிரோடு இருக்கும் சிரமத்தில் இருந்து உன்னை விடுவிக்கிறேன் என்ற அரை கூவலுடன் கொதித்தெழுந்து போரிலிறங்கி இமைப்பொழுதில் இறந்து விழுந்தான் இளவரசன். இப்போ குரு வம்சத்தின் வாரிசாக விசித்திர வீரியன் மட்டும்தான் இருக்கிறான். விசித்திர வீரியன் தனக்கென மனைவி அமைய விருப்பமோ அல்லது திறனோ இல்லாமல் இருந்து வந்தான். மனைவி குழந்தை அமைய பெறுவதை வைத்து இன்றைய சூழ்நிலையில யாரையும் நாம எடை போடக்கூடாது. ஆனா அப்போது இது மிக முக்கியமானதா இருந்துச்சு. தனக்கு மகன்கள் வாரிசாக அமைய வேண்டும் என்பதே ஒரு அரசனோட அக்கறையாகவும் இருந்துச்சு. போனா அரியணைக்கு வாரிசு இல்லாத நிலை ஏற்பட்டுடும். தினமும் போர்களில் ஈடுபடும் சூழ்நிலையில நீங்க எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் மரணம் எப்ப வேண்டுமானாலும் நிகழும் என்பது தெரியாது தானே. ஒருவேளை இறக்கும் நிலை ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு மகன்கள் வாரிசாக இருக்கிறாங்கல்ல என்பது முக்கியமான ஒன்றாக இருந்துச்சு. அதனாலதான் எப்பயுமே திருமணமும் தன் மனைவியின் மூலமாக ஆண் பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் முக்கியமா இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லாம போனா மொத்த சாம்ராஜ்யமும் வேறு யாருக்கோ சென்றுவிடும். விசித்திர வீரியன் தனக்கு மனைவி அமைய விருப்பமின்றி இருந்தான். பீஷ்மரும் திருமண பந்தத்துல ஈடுபட விருப்பமின்றி இருந்தாரு. சித்ராங்கதனும் இறந்த பிறகு குரு வம்சமே ஸ்தம்பித்து நின்றுச்சு. இந்த சூழ்நிலையில காசியின் மன்னர் தனது 3 மகள்களின் சுயம்வரத்தை அறிவிச்சாரு. ஆனா குரு வம்சத்தினருக்கு அழைப்பு அனுப்பப்படல. அந்த பகுதியிலேயே செல்வாக்கோட இருந்த பெரும் சாம்ராஜ்யமான குரு வம்சத்தினருக்கு மட்டும் காசியின் மன்னர் அழைப்பு அனுப்பாமல் தவிர்க்க காரணம் விசித்திர வீரியனோட ஆண்மை பற்றி உலா வந்த பல வதந்திகள் தான்.
அவரது மகள்கள் விசித்திர வீரியனை மணமுடிப்பதை அவர் விரும்பல. தன்னோட நலனை விட யார் நலனை விடவும் குரு சாம்ராஜ்யத்தின் நலனை மட்டுமே உயிர் மூச்சா வைத்திருக்கும் பீஷ்மரால இந்த அவமரியாதையை ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால தானே சுயம்வரத்துல கலந்து கொள்ள முடிவு செஞ்சாரு. சுயம்வரம் என்றால் ஒரு இளம்பெண் தன்னோட வாழ்க்கைய தானே முடிவு செய்து கொள்ள அனுமதிப்பது. இளவரசிக்கு திருமண பருவம் வந்ததும் ஒரு போட்டியை நடத்துவார்கள். சத்திரிய குலத்தை சேர்ந்த யார் வேண்டுமானாலும் தனக்கு தகுதி இருக்கு என்று நினைச்சா இந்த போட்டியில பங்கேற்கலாம். அவங்கள இருந்து தனக்கு பிடிச்ச மணமகனை மணப்பெண் தேர்ந்தெடுப்பா. முழுக்க முழுக்க இது மணப்பெண்ணோட விருப்பமாவே இருக்கும். இதுல வேறு யாரும் தலையிட முடியாது. காசி மன்னனுக்கு 3 மகள்கள், அம்பா, அம்பிகா, அம்பாலிகா. இந்த 3 பேருக்குமே ஒரே சமயத்துல சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. ஷால்வ தேசத்தோட அரசனான சால்வனின் மீது ஏற்கனவே காதல் வயப்பட்டிருந்த அம்பா அவனையே கணவனா தேர்வு செய்ய இருந்தா. தன்னோட தேர்வை வெளிப்படுத்த மணமகளோட கையில ஒரு மாலை வழங்கப்படும். சுற்றி இருக்கும் அனைவரிலும் இருந்து தனக்கு பிடிச்ச மணமகனை தேர்வு செய்ததும் மணமகள் மாலையிட்டு அவனை தன்னோட கணவனாக மாத்திக்கொள்வா. அம்பா நேராக சால்வன் கிட்ட சென்று மாலைய கழுத்துல அணிவிச்சா. சரியா அதே நேரத்துல பீஷ்மர் உள்ளே நுழைகிறாரு. அவரை பார்த்ததும் அங்க அமர்ந்திருந்த மற்ற வீரர்களுக்கு கிலி ஏற்படுது. அவரோட வீரத்தின் முன் தங்களால தாக்கு பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் அவரோட சத்தியத்தை பற்றியும் தெரிந்திருந்ததுனால இந்த வயதுல இவருக்கு இங்க என்ன வேலை, இப்பயும் இவர் திருமணம் செய்ய போறாரா, போட்டியில கலந்து கொண்டு இளவரசியின் மனம் கவர தகுதியான வீரன் குரு வம்சத்துல வேற யாருமே இல்லையே, அதனாலதான் இவரை அனுப்பி வச்சிருக்கிறார்களோ என்று அவரை கேலி செய்து வம்பிழுக்க துவங்கினாங்க. தனது தேசமும் வம்சமும் ஒரே நேரத்துல தரக்குறைவா பேசப்படுவதை கண்டு கடும் கோபமடைஞ்சாரு பீஷ்மரு. அதனால அங்க இருந்த மணப்பெண்கள் மூவரையும் கடத்தினாரு. அங்க இருந்த மற்ற வீரர்கள் அவரை தடுத்து முயற்சித்து சண்டையிட்டாலும் பீஷ்மர் தனி ஒருவடா அனைவரையும் தோற்கடிச்சாரு. தனக்கு மாலையிட்ட அம்பாவும் கடத்தி செல்லப்படுவதை பார்த்த சால்வா நேரடியா பீஷ்மர் கிட்ட மோதினாரு. சால்வாவை தோற்கடிச்சு அவமானப்படுத்தி 3 மணப்பெண்களையும் தன்னோட கடத்தி செல்கிறாரு பீஷ்மர். இதுவரை நாம பார்த்த முந்தைய தலைமுறைகள்ல இருந்து முதல் முறையா இந்த இடம் வேறுபடுது. இதுவரை ஒரு பெண் நிபந்தனை விதிப்பதையே நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது ஒரு பெண் அபகரித்து எடுத்து செல்லப்படுகிறாள். அம்பாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தது. குரு வம்சத்தின் தலைநகரான ஜஸ்தினாபுரம் செல்லும் வழியில அம்பா பீஷ்மரை பார்த்து, நீ என்ன செய்கிறோம் என்று தெரிந்துதான் செய்கிறாயா? நான் அந்த மனிதர் மீது காதலில் இருந்தேன். அவருக்கு மாலையும் அணிவித்து விட்டேன். இப்போது அவர் எனக்கு கணவராகிவிட்டார். என்னை எப்படி நீ கொண்டு செல்ல முடியும் என்று கேட்டா. பதிலுக்கு, இப்போது நீ என் கட்டுப்பாட்டில் இருக்கிற, என்னோட கட்டுப்பாட்டில் இருப்பது குரு வம்சத்திற்கு உரியது என்றார் பீஷ்மர். அப்படியானா நீங்க என்ன திருமணம் செய்து கொள்வீங்களா என்றாள் அம்பா. இல்லை, விசித்திர வீரியன் உன்னை திருமணம் செய்து கொள்வான் என்றார் பீஷ்மர். ஆனா விசித்திர வீரியன் மூவரில் அம்பிகா, அம்பாலிகா இருவரை மட்டுமே திருமணம் செய்து கொண்டான். அம்பாவை திருமணம் செய்ய மறுத்து, இவள் ஏற்கனவே ஒருவனுக்கு மாலை சூடிவிட்டால் இவள் இதயம் வேறு ஒருவனிடம் இருக்கு, நான் இவளை திருமணம் செஞ்சு கொள்ள முடியாது என்றான். குழப்பத்தோட உச்சியில செய்வதறியாது திகைத்து நின்றாள் அம்பா.
பீஷ்மர் அம்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு உன்னை மீண்டும் சால்வனிடமே அனுப்பி வைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்யறேன் என்றார். இதனால் மகிழ்ந்த அம்பாவும் சால்வனிடம் திரும்பி சென்றாள். அங்க அம்பாவுக்கு அதிர்ச்சி காத்திட்டு இருந்தது. அம்பாவை ஏற்றுக்கொள்ள மறுத்தான் சால்வன். நான் யார் தயவிலும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நான் போர்ல தோற்றுட்டேன். என்னை தோற்கடித்த கிழவன் போடும் பிச்சையில நான் வாழ வேண்டியதில்லை. நான் உன்னை ஏற்க மாட்டேன், திரும்பி சென்று விடு என்றான் சால்வன். இரண்டு இடங்கள்லையும் அம்பா நிராகரிக்கப்படுகிறாள். ஜஸ்தனாபுரம் திரும்ப அம்பா, நீ என்னோட வாழ்க்கையையே சீரழிச்சு விட்ட. நான் விரும்பிய ஒருவன் கிட்ட இருந்து என்னை வலுக்கட்டாயமா பிரிச்சு இங்க கொண்டு வந்த. ஆனா இப்போ நான் விரும்பியவனும் என்னை ஏற்க மறுக்கிறான். உன்னாலதான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன். நீ தான் என்னை திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும் என்று பீஷ்மர் கிட்ட தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டி நிர்பந்திக்கிறான். ஆனா பீஷ்மர், என்னோட தேசத்தோட நலனுக்காக என்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன், யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செஞ்சிருக்கேன் என்று கூறினான். நிர்கதியா அம்பா அங்கிருந்து வெளியேறுகிறாள். இதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். 5000 வருடங்களுக்கு முன்னாடி இளவரசியா வாழ்ந்து மணமேடை வர வந்து நின்றவள் அனைவராலும் நிராகரிக்கப்படும் சூழ்நிலையில என்ன செய்வா? தந்தையிடமும் திரும்பி செல்ல முடியாது, கணவனும் இல்லை, நேசித்தவனும் ஏற்க மறுக்கிறான். எங்கே செல்கிறோம் என்றே தெரியாமல் உயிரற்ற உருவமாக கால் போன போக்கில் அம்பா நடந்தாள். ஒரே நாள்ல தலைகீழா மாறிய அம்பாவோட வாழ்க்கை இதற்கு காரணமான பீஷ்மரை கொல்லணும் என்ற தீராத தாகமாக மாறுவதையும் அதற்காக தன்னோட உயிரையும் கொடுக்கும் அளவுக்கு செல்றதையும் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். தனியே தன்னோட கால் போன போக்குல நடந்த அம்பா கிட்ட இருந்து விரக்தி நாட்கள் செல்ல செல்ல ஆற்றாமையாக பொங்க துவங்குது. ஆற்றாமை கோபமா உருவெடுத்து கோபம் வெறியாக மாறியது. அந்த வெறி எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்ற தணியாத தாகமா மாறுது. இப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு இடமா பீஷ்மரை கொல்வதற்கு தகுந்த வீரனை தேடனான். ஆனா பீஷ்மரின் வலிமைய அனைவரும் அறிந்திருந்ததனால ஒருவரும் முன்வரவில்லை. வீரம் மட்டுமின்றி ஒரு வரமும் பீஷ்மருக்கு பக்கபலமா இருந்துச்சு. தந்தை சாந்தனுக்காக தன்னோட வாழ்நாள்ல திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்ற சபதமேற்று தன்னோட ஆண்மையை தியாகம் செஞ்ச பீஷ்மருக்கு சாந்தனு ஒரு வரம் அளித்திருக்கிறாரு. இன்று எனக்காக நீ ஏற்றுக்கொண்டுள்ள தியாகத்துக்காக உனக்கு ஒரு வரம் தர விரும்புறேன். நான் கடந்த 18 வருஷமா பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு தவ வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். இதனால எனக்கு கிடைச்சிருக்கும் யோக்கியதை, எனக்குள்ள சேர்ந்திருக்கும் சக்தி, இது எல்லாமே பயன்படுத்தி உன்னோட மரணத்தை நீயே நிர்ணயிக்கும் வரத்தை வழங்குகிறேன். நீ எப்போ இறக்கணும் என்பதையும் நீயே தேர்ந்தெடுக்க முடியும். இப்படி ஒரு வரமும் தன்னிகரற்ற வீரமும் நிறைந்த பீஷ்மரை எதிர்த்து நிற்க யாரும் விரும்பல. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத அம்பா பரசுராமரை தேடிக்கிட்டு போனா. பீஷ்மருக்கு போர்க்கலைகளை, குறிப்பா வில்வ வித்தைய கற்றுக் கொடுத்தவரே பரசுராமன் தான். பரசுராமரை பார்த்ததும் நெடுஞ்சாங்கடையா வீழ்ந்து வணங்கி தனக்கு நிகழ்ந்த அவலத்தை எடுத்து சொன்னா அம்பா. பரசுராமர், கவலை வேண்டாம், உன்னோட வாழ்க்கைய நான் சரி செய்யறேன் என்றவாறு தன்னை வந்து சந்தித்த பீஷ்மருக்கு அழைப்பு விடுத்தாரு.
வந்ததும் நெடுஞ்சாங்கிடையாக விழுந்து வணங்கினாரு பீஷ்மர். இதுவரை நீ சத்தியத்தை காப்பாற்றியது போதும், இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கோ என்றார் பரசுராமர். முதன்முறையா பீஷ்மர், நீங்க என்னோட குரு, என் தலையை கேட்டால் இப்போது தந்து விடுவேன். ஆனா நான் கொடுத்த வாக்கை மட்டும் மீற சொல்லாதீங்க, என்னோட சத்தியத்தை நானே உடைக்க முடியாது என்றான். மகாபாரதம் முழுசுமே இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சந்திக்க போறோம். ஒரு முறை வாக்கு கொடுத்தா அதை எதற்காகவும் எப்போதும் மீற மாட்டார்கள். என்ன நடந்தாலும், என்ன கிடைப்பதாக இருந்தாலும் சரி, தலையே போவதா இருந்தாலும் சரி, அவரவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதையே முதன்மையாக வச்சிருப்பாங்க. எப்படியாவது உயிர் வாழ்ந்தா போதும் என்ற நிலையிலிருந்து நாகரிகம் என்பதை நோக்கி சமுதாயத்தை நகர்த்தி செல்ல மக்கள் முயர்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த முயற்சியில ஒருவரது வார்த்தைக்கு மிக முக்கியமான இடம் இருந்துச்சு. எந்த சட்டமும் சட்டவரையும் எழுதப்படாததால ஒருவர் என்ன சொல்கிறாரோ அதுவே முக்கியம் என்று ஆனச்சு. நான் ஏதாவது சொன்னா அதை செய்யணும், என்ன விலை கொடுத்தாலும் சரி. பொதுவான ஒரு சட்டம் என்பது இல்லாத நிலையில ஒருவர் கொடுக்கும் வாக்கே அவரை கட்டுப்படுத்தும் சட்டமா இருந்துச்சு. ஆனா பரசுராமருக்கு கீழ்ப்படியாம என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவர் எப்பயுமே மறுவார்த்தையின்றி கீழ்ப்படிபவர். பரசுராமரோட தந்தை பரசுராமரிடம் அவரது சகோதரர்கள் மற்றும் தாயாரின் தலையை கொய்ய சொன்னபோது மறு சிந்தனை இல்லாம நால்வரோட தலைகளையும் எடுத்து விட்டாரு. அவரது கீழ்ப்படிதலை மெச்சி என்ன வர வேண்டும் என்று பரசுராமர் கிட்ட கேட்டாரு அவரது தந்தை. என் தாயும் சகோதரர்களும் மீண்டும் உயிரோட வர வேண்டும் என்று பரசுராமன் கேட்கவே அவர்களது உயிரை பரசுராமரின் தந்தை மீண்டும் திரும்ப அளிச்சாரு. அவர் வளர்ந்த விதம் அப்படி இருந்ததுனால கீழ்ப்படியாமையை ஏற்றுக்கொள்ளவே முடியாதவராக இருந்தாரு பரசுராமர். பீஷ்மர் கீழ்ப்படிய விரும்பாததை பார்த்து வெகுண்டெழுந்தார் பரசுராமர். இருவருக்கும் இடையே துவங்கியது யுத்தம். ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சம்பளத்தோட தொடர்ந்து மோதினாங்க. தான் அறிந்திருந்த வித்தைகள் அனைத்தையும் பீஷ்மருக்கு கற்று தந்திருந்த பரசுராமர் பீஷ்மரை வெல்வது சிரமம் என்பதை உணர்ந்தாரு. தொடர்ந்து நாட்கணக்கில் நீடித்த யுத்தத்துல ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தாங்க. இதனால நீ வேறு யாரையாவது தேட வேண்டிய நேரம் வந்துடுச்சு என்று அம்பாவிடம் தெரிவித்துவிட்டு விலகி கொண்டார் பரசுராமர். பனி போர்த்திய இமயமலை பகுதிக்கு சென்று தவத்துல ஆழ்ந்தாள் அம்பா. வீரத்துக்கு பெயர் பெற்றிருந்த சிவமைந்தன் கார்த்திகேயனை நோக்கி தீவிரமா தன்னோட சாதனாவை தொடர்ந்தா. சம்பாவின் மனசுல கார்த்திகேயனால மட்டுமே பீஷ்மரை வெல்ல முடியும் என்று தோன்றி இருந்துச்சு. தீவிர தவம் கார்த்திகேயரை அம்பாவோட முன்பு வர செய்து, நீங்க எனக்காக பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றார். நான் உயிர்களை கொஞ்ச காலம் கடந்து விட்டது என்றார் கார்த்திகேயர். கார்த்திகேயனின் கதை உங்களுக்கு தெரியும் தானே? நீதியை நிலைநாட்ட தெற்க நோக்கி வந்த கார்த்திகேயன் தன் கண்ணில் பட்ட அநீதிகள் அனைத்தையும் துவம்சம் செஞ்சாரு.
கர்நாடக மாநிலத்துல சுப்பிரமணியா என்று அழைக்கப்படும் இடத்துக்கு வந்து சேர்ந்தவர் ரத்தம் தோய்ந்த தனது வாளை கடைசியா கழுவி, இந்த வாள் இனி ரத்தம் பார்க்காது என்றவாறு போரை கைவிட்டு மலை மீது ஏறினாரு. குமார பர்வதம் என்று இப்போது அழைக்கப்படும் இந்த மலை மீது தான் தன்னோட உடலையும் விட்டாரு. உடலற்ற நிலையில அம்பாவின் அழைப்பை ஏற்று வந்த கார்த்திகேயர், என்னால இப்போது பீஷ்மரை கொல்ல முடியாது, ஆனா உன் அவல நிலையை போக்கவும் உன் பக்திக்காகவும் ஒரு வரம் அளிக்கிறேன் என்றவாறு ஒரு தாமரை மலரை அளித்து, இந்த மாலையை அணிபவரால் பீஷ்மரை கொல்ல முடியும் என்றார். மனசுல எழுந்த பெரும் நம்பிக்கையோட கையில மாலையை ஏந்திக்கிட்டு மீண்டும் தன் தேடலை துவங்கினா அம்பா. அம்பாவுக்கும் மாலைகளுக்கும் ஏதோ பொருந்தவில்லை போலிருக்கிறது. முதல் முறை மாலையை ஏந்திய போது அம்பாவின் வாழ்க்கையே தடம் புரண்டது. மறுபடியும் மாலையுடன் இந்த முறை கைகளில் தாமரை மாலையை ஏந்தியபடி கிராமம் கிராமமா ஊர் ஊரா யாராவது இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மரை கொல்ல விரும்புகிறார்களா என்று கேட்டு அலைய துவங்கினா. ஆனா யாருமே அந்த மாலையை தொடக்கூட விரும்பல. கையில மாலையோட தொடர்ந்த அம்பாவோட பயணம் அப்போது பாரத பூமியில இரண்டாவது பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த பாஞ்சால தேசத்தின் அரசரான துருபதன் அரசவைக்கு வந்து சேர்ந்தது. ஆனா அம்பாவை பற்றி ஏற்கனவே பரவியிருந்த செய்திகளால அம்பா இருந்த திசையில கூட துருபதன் வர விரும்பல. பீஷ்மரோட ரத்தத்தின் மீது தீராத தாகத்தோட கிட்டத்தட்ட பேயாக அலைந்த அம்பாவுக்கு துருபதன் தன்னை பார்ப்பதை கூட தவிர்ப்பதை கண்டதும் நம்பிக்கை முற்றிலுமா குலைஞ்சிது. ஏமாற்றத்தோட உச்சத்துக்கு சென்ற அம்பா அரசவையில இருந்த தூண்கள்ல ஒன்றில் தாமரை மலரை அப்படியே அணிவித்துவிட்டு மீண்டும் தனியாக மனம் சோர்ந்து நேராக இமயமலையை நோக்கி சென்றாள். அம்பா அரண்மனையிலேயே விட்டு சென்ற தாமரை மாலை எப்போதுமே அப்போது மலர்ந்தது போலவே முழு மலர்ச்சியோட இருந்துச்சு. இதனால பயந்து போன துருபதன் அந்த மாலையை தொடவே யாரையும் அனுமதிக்கல. அங்க இருந்தவங்க மாலைக்கு தினமும் விளக்கேற்றி வழிபட துவங்கினாங்க. ஆனா அந்த தாமரை மாலை தொடவோ அல்லது அதனுடன் எந்த வகையிலும் சம்பந்தப்படவோ யாருக்கும் விருப்பம் இல்லை. இமயமலைக்கு வந்து அமர்ந்த அம்பா கடுந்தவம் இயற்ற துவங்கினா. அழகும் இளமையுமான பெண்ணாக இருந்த அம்பாவின் உடலில் இப்போது எலும்பு மட்டுமே எஞ்சி இருந்துச்சு. வெறும் எலும்பும் சதையுமா அமர்ந்து சிவனை அழைச்சா அம்பா. சிவனே நேர்ல வந்தாரு. நீங்க பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. உன் கையால் பீஷ்மரை கொல்ல உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் அது எப்படி இருக்கும்? நான் கொல்வதை விட நீ பீஷ்மரை கொன்றால் பழிவாங்கிய திருப்தியை நீ இன்னும் அதிகமா ருசிப்பாயே என்றார் சிவன். அம்பாவோட கண்கள் மின்னனாலும் சிறிது தயங்கினா. ஆனா அது எப்படி முடியும்? நானோ ஒரு பெண், அவன் ஒரு வீரன், என்னால் எப்படி கொல்ல முடியும் என்றாள். அடுத்த பிறவியில உன்னால கொல்ல முடியும் என்ற வரத்தை நான் தரேன் என்றார் சிவன். ஆனா என்னோட அடுத்த பிறவியில இதெல்லாம் எனக்கு நினைவுக்கே வராதே, என்னால எப்படி பழி தீர்க்கும் இனிமையை ருசிக்க முடியும் என்று கேட்டாள் அம்பாள். கவலை வேண்டாம், அது என் பொறுப்பு. சரியான நேரம் வரும்போது நான் உன்னோட நினைவுக்கு கொண்டு வருவேன். பழிக்கு பழி தீர்க்கும் இனிமையை நீ உணர்வாய். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களுக்காக உனக்கு அந்த திருப்தி கிடைக்கும் என்றார் சிவன். இந்த உறுதியை கேட்டதும் மீண்டும் வருவதற்காக அங்கேயே அமர்ந்து தன்னோட உடலை உதறினாள் அம்பா.